நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் எத்தனையோ விதமான அரசியலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம நாட்டில் போதைப் பொருட்கள் அதிகமாக கடத்தப்பட்டு இன்டர்நேஷ்னல் போலீஸை தேடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தில் முக்கிய மூளையாக இருந்து செயல்பட்ட தலைவன், அந்த மொத்த ஆர்கனைசேஷனுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவனே தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கிறான். அந்த தலைவனுமே பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் உறுப்பினராக இருந்து மட்டும் இல்லாமல் அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்கிறான். அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஷாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பாருங்கள், தமிழக மீடியாக்கள், தமிழகத்தில் இணையதளங்களில் பேசக்கூடிய பேச்சாளர்கள், அப்புறமா பெய்டு வாய்கள், அதுக்கப்புறம் முற்போக்கு எழுத்தாளர்கள், பிற்போக்கு எழுத்தாளர்கள், இயக்குநர்கள், சினிமா பிரபலங்கள், சீரியல் பிரபலங்கள், மேடை பேச்சாளர்கள், கழக உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக ஒரு 500 பேர் இணையதளத்தில் பேச இருக்காங்க. இவங்க யாருமே இதை பற்றி பேசலை. இவங்க யாருமே இதை பற்றி பேசலை. ஏன்னா அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது கழக கண்மணிகளில் ஒருவர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்த ஒருத்தர். ஒருவேளை இந்த சம்பவம் அதிமுக காரர் பண்ணியிருந்தாருன்னா நாடே அல்லோலகல்லோப்பட்டிருக்கும். ஒருவேளை இந்த சம்பவத்தை பிஜேபியோ வேற எந்த கட்சிக்காரனோ பண்ணியிருந்தா நாடு அல்லோலகல்லோப்பட்டிருக்கும். சர்வதேச போதைப் பொருள் கடத்த தலைவன் தமிழ்நாட்டில் மாட்டிக்கிறான். இந்த போதைப் பொருள் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் நினைக்கலாம் திராவிட பானம் டாஸ்மார்க்கில் விற்கிறது அப்படின்னு நினைக்கலாம். அது இல்லை. அதுக்கப்புறம் கஞ்சா அப்படின்னு நினைக்கலாம், சினிமாவில் காட்டுற மாதிரி. அதெல்லாம் இல்லை. லேபில் உருவாக்கக்கூடிய போதைப் பொருளாக இருக்குது. லேபில் உருவாக்கி அந்த நம்ம இப்போ எல்சியூன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்களே, விக்ரம், அப்புறமா இன்னொரு படம் கூட வந்துச்சே லியோ அப்படின்னு. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் கூட விஜய் சேதுபதி வந்து லேபில் உருவாக்கி கெமிக்கல் லேபில் வந்து ஒரு போதைப் பொருளை உருவாக்கி கொடுப்பாரு. அந்த மாதிரி டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் இதை சாப்பிட்றப்போ என்ன செய்யுது, ஜாம்பி வைரஸ் அப்படிங்கிறது போல் வந்து அங்கங்கே ஸ்பாட்டில் எங்கெங்கே நிற்கிறாலும் அங்கங்கே நின்றுறாங்க. அப்படியே கொஞ்சம் மூளை குழம்பி மண்டை கோளாறு பிடிச்சவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட வந்து ஊபிகளுக்கும் பிஜேபிக்கும் நடுவில் ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, ஊபியாக இருக்கிறதா பிஜேபியாக இருக்கிறதா நடுவில். ஸோ அந்த மைண்டு கிட்டத்தட்ட வந்து பாதி பேர் வந்துடுறாங்கன்னு கூட சொல்லலாம், ஓப்பனாக சொல்ல போனால். அந்த இடத்துக்கு பல நாடுகளில் இந்த போதைப் பொருட்களை கடத்திருக்காங்க. குறிப்பாக ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அப்புறமா நைஜீரியா, அந்த மாதிரி நாடுகளுக்கு இந்த போதைப் பொருட்கள் அதிகமாக சப்ளையாக இருக்குது. நைஜீரியா மூலமாக உலக நாடுகளுக்கு பல நாடுகளுக்கு பரப்பப்பட்டிருக்குது. இந்த போதைப் பொருள் மூலமாக வந்த வருமானத்தில் அவர் வாங்கின பங்கில் இங்கே திமுக கட்சியில் முக்கியமான வேலைகளுக்காக ஃபண்டிங் கொடுத்துருக்காரு அந்த போதைப் பொருளை கடத்துகிற நபர். அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் பார்த்தீங்கன்னா 4 சினிமா படங்களுக்கு ப்ரொடியூசராக இருந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் அமீர், வெற்றிமாறன், சூரி இந்த மாதிரியான முக்கிய பிரபல நடிகர்களோடத்துல கைகோர்த்து நிற்கிறாரு. அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாப்புல. சூரி, வெற்றிமாறன் அவங்களோட பிஸ்னஸ் பண்ணதாக இருக்கான தகவலும் இல்லை. ஆனால் இயக்குனர் அமீர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட என்ன செய்கிறாரு, பிஸ்னஸ் பார்ட்னராகவே சேர்றாரு. ஆனால் அவர் இந்த போதைப் பொருள் மூலமாக வந்த பணத்தில் சேர்ந்தாரா இல்லை இவரும் அதில் பார்ட்னரா அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்குது, விசாரிக்க தொடங்கியிருக்காங்க.
அவர் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறார். ஆனால் அவர்கிட்ட பேசும்பொழுது அவர் வந்து இணையதளங்களில் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என்னை சுற்றி என்ன நடக்குன்னே தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அரசாங்கத்துக்கு எதிராக, சட்டத்துக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக நடந்தால் அதை வந்து நான் எதிர்க்கிறேன், முழு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன், இந்த மாதிரியெல்லாம் நல்லவர் போலவே வேடமிட்டு மக்களிடத்தில் பேசுகிறார். கூடவே தன்னோட மதத்தையும் இழுத்துக்கிறாரு, மத ஐடென்டிட்டியும் உள்ளே கொண்டு வந்து தன் நல்லவர் அப்படின்றத காட்டுறாரு. ஆனால் ஒரு நிதர்சன உண்மையை அமீர் வந்து மக்கள்கிட்ட மறைக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக நடத்தக்கூடிய கம்பெனிகளில் ஜாபர் சாதிக் அந்த போதைப்பொருள் கடத்தல் ஆசாமியும் உள்ளே வந்துடுறார். நான் இருக்கிறேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு ஒப்பந்தமாக ஒரு தொழில் பண்ணுறேன்னு வச்சுக்கிடுவோமே. நாம் ரெண்டு பேரும் என்ன தொழில் பண்ணுறோங்கிறதுக்கு ரெண்டு பார்ட்னர்ஸுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து GST file பண்ணுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து பண வரவு செலவுகளை டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், பரிமாறிக்கிறோம். அப்படின்னா ரெண்டு பேருக்குமே லாப நட்டத்தில் பங்கு உண்டு, அது குற்ற சம்பவம் நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. ஒரு தடவை நடந்துருச்சு அப்படின்னா பை மிஸ்டேக்குன்னு ஒரு பார்ட்னர் வந்து தப்பாக லீடு பண்ணிக்கலாம்னு சொன்னான். ஆனால் இந்த நபர் தொடர்ந்து கடத்தி வந்திருக்கார் போதைப் பொருட்களை அப்படின்றது தான் உளவுத்துறையோட தகவலாக இருக்குது. இவ்வளவு தகவலுக்கு பிறகு சிக்கல் வந்துருச்சு, கட்சியின் பேர் டேமேஜ் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே திமுக வந்து அந்த நபரை கட்சியிலேருந்து வெளியேற்றுது. இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்கிறது கட்சியிலேருந்து அவரை வெளியேற்றுது. வெளியேற்றி அவருக்கு வந்து நீங்கள் கைது பண்ணிக்கலாம், எங்களுக்கு வந்து எந்த ஆட்சேபனை இல்லைங்கிறது போல் காவல்துறைக்கு உத்தரவு கொடுத்துருது. இது ஒரு வேடிக்கை பாருங்கள், அந்த ட்ரக் மாஃபியாவோட தம்பி VcKவில் இருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கார். அண்ணன் திமுகவில், தம்பி VcKவில். இத்தனை இஸ்லாமிய கட்சிகள் இருக்கும்போது ரெண்டு பேரும் ஏன் இங்கே வந்து சேர்ந்தாங்க? இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். யாரை ஆயுதமாக கேடயமாக பயன்படுத்தி போதைப் பொருட்கள் தமிழகத்தின் கடைக்கோடி மூலை வரைக்கும் வந்து சேருதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் இருக்குது, ஏன் அவன் போய் VcKவில் சேரணும்? ஏங்க VcKவில் சேரணும்? VcKவில் சேர்ந்து ஒரு உறுப்பினராக மட்டும் சேரல, ஏதோ உறுப்பினராக இருந்திருக்காங்க, கடைக்குள்ள உறுப்பினராக இருந்திருக்காங்க, சரி ஒரு உறுப்பினர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் முக்கிய பொறுப்பாளராகவும் இருக்கிறார். இங்கே தான் நீங்கள் நுட்பமாக அரசியலை கவனிக்கணும். இந்த இடத்துல திமுக தன்னுடைய தொண்டர் தப்பு, அவருடைய தன்னுடைய அயலகணி பொறுப்பாளர் தவறு பண்ணிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு, பிரச்சனை வந்துருச்சு, கட்சிக்கு இமேஜ் டேமேஜ் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே கட்சிக்கு அவருக்கும் தொடர்பு இல்லைன்னு கட்சியிலேருந்து அவர் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனால் VcK பல நாட்கள் அதை செய்யவே இல்லை, அப்படியே வச்சிருக்குது. தலைவர் என்ன செய்கிறாரு? தகவல் தெரிஞ்சும் மௌனம் கேட்குறாரு. அந்த கட்சியில் முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவர் தான் என்ன செய்கிறார்? கட்சியிலேருந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு மூலமாக அவர் வெளியேற்றார். அந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறக்கூடியவங்க கூட அவங்க வெளியேற்றலை. அப்படின்னா VcK தொடர்ந்து போதைப் பொருளை ஆதரிக்குங்கிறத நீங்கள் வெளிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. VcK நிலைப்பாடு இந்த போதைப் பொருளை கடத்தின வழக்கில் என்னங்கிறத முதல்ல நாம் கவனத்தில் வச்சுக்கிடணும். நாங்கள் எடுத்த உடனே திரும்ப நல்லவர், அவர் வந்து நாட்டை பாதுகாக்க பிறந்தவர், அகில உலக பரமாத்மா அவர் தான், அம்பேத்கருக்கு பிறகு அவர் தான் அப்படின்றது உங்களுடைய பொது புத்தியில் வச்சு தூக்கி தூர எறிங்க.
ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அரசாங்கம் தேடுது, தேடப்படும் குற்றவாளியை அறிவிக்குது. பிரச்சனை என்ன? ஏதோ பெட்டிக்கடையில் கருப்பட்டி திருடின வழக்கா, இல்லை ஏதாச்சும் ஒரு சாராயத்தை திருடிட்டேன் வச்சுட்டேன், தமிழ்நாட்டில் விற்கக்கூடிய இந்த டாஸ்மார்க் பார்கள் இந்த ஒன்று பண்ணிட்டான், இல்லை அடிதடி பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் இல்லை. இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியா, சர்வதேச போலீஸ் தேடுது. அது சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவன் நம்ம கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறான், ஏண்டா ஏ அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? தலைவர் இதை பற்றி ஒரு அறிக்கையும் விடலை, ஒரு கண்டன பேச்சு இல்லை, ஒரு லெட்டர் பேடு ஒன்றும் இல்லை, ஒரு குறுந்தகவல் மீடியாக்களுக்கு இல்லை. அப்படின்னா VcKவின் நிலைப்பாடு இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் என்னங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். அரசியல் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒரு ஓட்டு போட்டால் மட்டும் அரசியல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சிங்கன்னா சத்தியமாக அது இல்லை. நமக்கு பின்னாடி பின்னப்படக்கூடிய சதி வலைகள் அப்படிங்கிறது போதைப் பொருள் மூலமாக பின்னப்படுது. போதைப் பொருட்களுக்கு முட்டு கொடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் சினிமா திரைப்படம் எடுக்கப்படுது. அந்த சினிமா திரைப்படம் மூலமாக நமக்கு ஒரு புது புத்தியில் கருத்தை கொடுக்குறாங்க. அந்த சினிமா திரைப்படத்துக்கு ஃபண்டிங் பண்ணுறாங்க. ஃபண்டிங்கோட முடிஞ்சிடல, அந்த இயக்குநர்கள் மறுபடி மறுபடி பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டிகள் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை நம்மளை திணிச்சு வாக்காளர்களை ஆக்குறாங்க. இந்த சினிமா படம் எடுக்கிறதோட முடிஞ்சிருச்சா? பார்த்தா இல்லை. அடுத்தடுத்த பிஸ்னஸ் தொடங்குறாங்க. இந்த பிஸ்னஸ் மூலமாக ஏற்றுமதி பண்ணுறேன், இறக்குமதி பண்ணுறேன்னு பல கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்களை விற்கிறாங்க. வெளிநாடுகளுக்கே இவ்வளோ போதைப் பொருளை விற்றுருந்தா அப்படின்னா உள்நாட்டில் எவ்வளவு டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும்? நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இது எல்லாமே. நாம் நம்முடைய அரசியலுக்காக ஒரு ஓட்டு போடுறதுக்காக மட்டும் கவனிக்கக்கூடாது. நம்ம நாட்டினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற விஷயமா இருக்குது. டாஸ்மார்க்கில் குடித்து பல பேர் தாலி அறுத்துட்டாங்க அப்படின்னு போராடினது மற்ற கட்சிகள் மட்டும் இல்லை, திமுகவும் சேர்த்து போராடிச்சு. சரிதானா? திமுகவில் முக்கிய மகளிர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்ல குற்றச்சாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு டாஸ்மார்க்காலே எத்தனை பேரோட உயிர் போயிருக்குது அப்படின்னு சொன்னால், லேபரேட்டரியில் உருவாக்குன கெமிக்கல், அந்த கெமிக்கல் மூலமாக உருவாக்குன போதைப் பொருள், அந்த போதைப் பொருளால் ஜாம்பி வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ்ன்னு சொல்லுவோம்ல, சாம்பி அந்த மாதிரி கேரக்டர் உருவாக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் மனிதனுடைய மூளையை கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாலிட் ஸ்டேஜ், ஒரு செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு போதைப் பொருள். அவன் உயிரோட இருந்தும் இல்லாத போல் ஏதோ உடம்பு ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். இந்த லட்சணத்தில் ஒரு மனிதனுடைய உடம்பு உண்டு பண்ண முடியும் அப்படின்னா அந்த போதைப் பொருளால் எவ்வளோ பாதிப்பு இருக்கும் பாருங்கள். இந்த போதைப் பொருளை விற்கிற, அதை ஆதரிக்கிற கட்சிகளை நீங்கள் தேர்தலில் தேர்ந்தெடுப்பீங்களான்னா உங்களுடைய தலைமுறையை நீங்கள் படுகொலியில் தள்ளிட்டீங்கன்னு அர்த்தம். நான் என்ன இழவை சொன்னாலும் பரவாயில்ல, நான் அவருக்குத்தான் ஓட்டு போடுவேன்னா கழுதை உன் ஓட்டு இருந்தான்னு செத்தான்னு அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்குது. உங்களுடைய பிள்ளை போதைப்பொருள் சாப்பிட்டு வாழ்க்கையை இழந்து சீரழிஞ்ச பிறகு தான் நான் இப்போ பேசுகிற இந்த பேச்சினுடைய அர்த்தம் புரியும்.
எது என்னாலும் பரவாயில்ல, நான் பணம் சம்பாதிக்கிறேன், அதற்கு ஆதரவாக நான் செய்கிற தொழிலுக்கு ஆதரவாக இந்த கட்சி நிற்கிது, அதுக்கு ஏற்ற மாதிரியான சட்ட திட்டங்களை வகுத்து வச்சுருக்கிறாங்க. நான் பீடி சிகரெட்டு விற்கிறேன், அந்த பீடி சிகரெட்டு விற்கிறதுக்கு தக்கன சட்டத்தை இந்த கட்சி வகுத்து வச்சுருக்குது. நான் டாஸ்மார்க்கில் பார் எடுத்து நடத்துகிறேன், அந்த பார் எடுத்து நடத்துறதுக்கு தக்கன சட்டத்தை இந்த கட்சி நடத்துது. இந்த மாதிரி நான் தண்ணீரை விற்கிறேன், தண்ணீரை விற்கிறதுக்கு தக்கன இந்த கட்சி பாலிசி வச்சுருக்குது. இந்த மாதிரி இதுக்காக நான் அந்த கட்சியை ஆதரிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி முட்டா புண்ணாக்குகளால் தான் அந்த நாடு அழியுதுன்னு நான் சொல்லுவேன். சரி, என் மனதின் குரலில் பல ஆதங்கங்கள் இருக்குது. சில விஷயங்களை பேச முடியும், சில விஷயங்களை வெளிப்படையாக சோசியல் மீடியாவில் பேசி போட முடியாது. அந்த மாதிரியான வார்த்தைகள் எனக்கு தோணுது. உங்களுக்கும் இந்த போதை பொருட்கள் லேபரேட்டரியில் உருவாக்கி செயற்கையாக மக்களுக்கு கொடுத்து அந்த போதையால் ஒரு நாட்டையே முடக்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரக்கூடிய போதைப் பொருட்களை பரப்புகிற அந்த கட்சியை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.